அக்டோபர் 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு வானிலை அறிக்கை. இந்த மொந்தா புயலானது சென்னைக்கு வடக்கு திசையை நோக்கி போயிருச்சு. இப்போ வந்து சென்னைக்கு வடக்கே இது நீடிச்சிட்டு இருக்கு. இதன் காரணமாக தெற்கு ஆந்திராவில் இருக்கக்கூடிய திருப்பதி, நெல்லூர், பிரகாசம் இந்த மாவட்டங்கள் மிகப்பெரிய மழைப்பொழிவை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. குறிப்பாக தெற்கு ஆந்திரா, திருப்பதி, நெல்லூர், பிரகாசம் ஆந்திராவில் இருக்கக்கூடிய இந்த மாவட்டங்கள் பலத்த மழைப்பொழிவை சந்திச்சுக்கிட்டு இருக்கு மொந்தா புயல் காரணமாக. நமக்கு வந்து சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை விட்டுருக்காங்க. இருந்தாலும் கூட நமக்கு செவ்வாய்க்கிழமை 28ஆம் தேதி காலையில் ஒரு 10-11 மணி வரைக்கும் அப்படி ஒரு மாதிரி மேகமாக இருக்கும். அப்படிலாம் ஒன்றும் பெரிய லெவலெல்லாம் மழைப்பொழிவு இருக்காது. காரணம் என்ன, இந்த புயலானது வடக்கு நோக்கி போயிருச்சு. தீவிர புயலாக நமக்கு நாளைக்கு காலையிலலாம் உருவாகி இது மாலை நேரத்தில், இரவு நேரத்தில் ஆந்திராவில் இருக்கக்கூடிய குறிப்பாக நம்மளுடைய கோதாவரி, நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், அந்த கோதாவரி கரையை பிடிச்சி அங்கே வந்து பார்த்திங்கன்னா காக்கிநாடாவுக்கு அருகில் இது வந்து பார்த்திங்கன்னா கரை ஏறப்போகுது. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வானிலை படங்கள் காட்டக்கூடிய செய்தியாக இருக்குது. ஆனால் தெற்கு ஆந்திராவில் பலத்த மழைப்பொழிவு இதனால் பெஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லலாம். குறிப்பாக பலத்த மழைப்பொழிவு வந்து பார்த்திங்கன்னா தெற்கு ஆந்திராவில் நீடிச்சிட்டு இருக்கு. நம்ம பார்க்குறோம். இப்போ பாருங்களேன், அந்த சேட்டலைட் படங்கள் காட்டக்கூடிய செய்தி, சென்னைக்குமே மிதமான மழை வந்து பார்த்திங்கன்னா பெஞ்சிட்ருக்கு. இப்போ இரவு 12 மணி அளவில் நம்ம அதை பார்க்குறோம். நள்ளிரவு, நான் 28ஆம் தேதின்னு ஏன் சொன்னேன்னா, இந்த வீடியோ வந்து நீங்கள் எல்லாருமே 28ஆம் தேதி பார்த்துட்டு இருப்பீங்க நள்ளிரவு நேரத்தில். அப்படியே படிப்படியாக மழையுடைய தீவிரம் எங்கே அதிகமாக இருக்க போகுதுன்னா நெல்லூரில் தான் அதிகம். இருக்கக்கூடிய மழையிலேயே நெல்லூர் தான் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர மழைப்பொழிவை பெறப்போகுது. நெல்லூர், அந்த குண்டூருக்கு அந்த கிழக்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகள் பலத்த மழைப்பொழிவு. பொன்னேரிக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகள், திருவள்ளூர் மாவட்டத்தில் பொன்னேரிக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகள் பலத்த மழைப்பொழிவை சந்திக்க போகுது. பலத்த மழைப்பொழிவுங்கிறது இந்த இடத்துல தான் பதிவாகிட்டு இருக்கு. அதாவது ஆந்திரா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருப்பதி மாவட்டம், நெல்லூரில் ரொம்ப கூடுதலான மழை. அதை விட பிரகாசம் அப்படிங்கிற சொல்லக்கூடிய மாவட்டத்தில் பலத்த மழை, ஓங்கோல் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மழைப்பொழிவு பெய்து கொண்டிருக்கிறது. இந்த சுழற்சி படிப்படியாக வந்து பார்த்திங்கன்னா வடக்கு நோக்கியே நகரப்போகுது. தொடர்ந்து வடக்கு நோக்கி நகரப்போகுது. அதாவது நள்ளிரவு நேரத்தில் இது வந்து பார்த்திங்கன்னா கரையை கடந்து விடும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா வானிலை படங்கள் காட்டக்கூடிய செய்தி. தொடர்ந்து இது காக்கிநாடால போய் அங்கே வந்து பார்த்திங்கன்னா கரையை ஏறப்போகுது. அந்த கோதாவரி அந்த ரிவரை பிடிச்சி மேலே ஏறி போயிடும். அங்கே போய் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தீவிர புயலாகவே கரையை தொட்டு அதுக்கப்புறம் வலுவிழந்து அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா வடக்கு நோக்கியே போகுது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வானிலை சொல்லக்கூடிய செய்தி. அது மட்டும் இல்லாமல் நமக்கு இதுக்கப்புறம் வந்து பெரிய லெவலில் மழை இருக்காது. இந்த தீவிர நிகழ்வு போனதுக்கப்புறம் நமக்கு வந்து செவ்வாய்க்கிழமையே நமக்கு இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துட்டீங்களா, இன்றைக்கி மதியானம், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாயந்தர நேரங்களில் நமக்கு பெரிய லெவலில் வான மேகமூட்டத்துடன் காணப்படலாம். ஆனால் பெரிய லெவலில் மழை இருக்காது. ஏன்னா இது வடக்க நோக்கி போயிருச்சு. பெரிய லெவலில் பாதிப்பு சென்னைக்கு கிடையாது. ஏன்னா இது வந்து வடக்க நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். வடக்கை நோக்கி போய் கரையை கடக்க போகுது. இன்னைக்கு நள்ளிரவெல்லாம் கரையை கடந்துரும். 28ஆம் தேதி இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கனால நான் சொல்கிறேன். சரியா? நம்ம வந்து எல்லாத்தையுமே தீவிரமாக பார்த்தாச்சு. நம்ம முன்னாடி சொன்ன அறிக்கையின் அடிப்படையில் இது தீவிர புயலாக கரையை கடக்குன்ட்டு இந்திய வானிலை மையம் சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம வந்து இது கரையை நெருங்கும் போது இது வந்து தீவிர புயலாக இருக்குமானா அது புயலாக தான் இருப்பதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருக்குது. பார்க்கலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு நான் சொல்லக்கூடிய செய்தி. அதனால ஆந்திராவில் இருக்கக்கூடிய திருப்பதி, நெல்லூர், பிரகாசம் இந்த 3 மாவட்டங்கள் பலத்த மழைப்பொழிவை மொந்தா புயல் காரணமாக பெற்றுக்கொண்டிருக்கிறது. நமக்கு இதுக்கப்புறம் வந்து தமிழ்நாட்டில் பெரிய லெவலில் மழை இருக்காது. இந்த புயல் வந்து பார்த்திங்கன்னா மொந்தா புயல் தமிழ்நாட்டை நெருங்குது நெருங்குது, சென்னையை நெருங்குது நெருங்குதுன்னா சென்னைக்கு பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை அப்படியே இருக்கும், படிப்படியாக குறையும். திருவள்ளூர் மாவட்டத்திலையும் மழை படிப்படியாக குறைந்து விடும். மழை படிப்படியாக குறையத் தொடங்கும். யாரும் பயப்பட வேணாம். சரியா? நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு வானிலை அறிக்கையில் சந்திப்போம். நன்றி.